Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான chicken varuval தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது chicken varuval செய்கிறதுக்கு 1 kg chicken வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சிக்கனில் வந்து படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து வர்ற மாதிரி கை வச்சு இப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு 1 hour அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. 1 hour கழித்து ஊறினதுக்கு அப்புறமா நம்ம இதை வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிக்கனமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம சிக்கன் ஊற வச்சு வச்சுருந்தோம்ல மசாலாவில், அதை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து கலந்து விட்டுறலாங்க. இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணும் நம்ம. பாருங்கள், சிக்கன் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து எடுத்துடலாங்க, மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கு அப்புறமா இப்போ அதே எண்ணெயில் வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட 3 பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதுவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மைய வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம சிக்கன் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுறலாம்.
கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இது வந்து நல்லா வேகட்டும். இடையிடையில பிளேட்டை வந்து எடுத்துட்டு அடிக்கடி நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். சிக்கனும் வந்து நல்லா வெந்து வரும். நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே அது வந்து சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான chicken varuval வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கன் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.